அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா உறவுகளே? அப்பா, இன்னைக்கு என்ன செய்யறேன்னா முருங்கைக்கீரை கடையில் தான். இன்னைக்கு வறுத்த மலாட்டை பயிர் போட்டு க வேர்க்கடலை போட்டு தான் இன்னைக்கு முருங்கைக்கீரை கடைஞ்சி உங்களுக்கு வீடியோ போடுன்னு பார்த்தேன். அதுக்கு ஒன்றும் எனக்கு டைம் செட் ஆகல உறவுகளே. கண்டிப்பாக இன்னொரு நாள் செய்கிறேன். நம்ம எப்பவுமே முருங்கைக்கீரை கடையும் இல்லை, அந்த மாதிரி தான் கடையிறோம் இன்னைக்கு. என்னன்னா பருப்பு வேகப்பட்டு மிளகு சீரகம் பூண்டு வந்து நான் கொஞ்சம் மிளகா பச்சை மிளகாய் போட்டு கடைவேன். இன்னைக்கு வந்து மிளகாத்தூள் மட்டும் போட்டு கடையிறேன். பரு பருப்பு வெந்துருச்சு உறவுகளே. இதே பாருங்க, பருப்பு தக்காளி இங்கே பாருங்க மிளகு. இப்போ மிளகாத்தூள் வேற போட்டேன்ல, போதும். அதுக்கு பிறகு நம்ம கீரை அள்ளி வச்சுக்குவோம். நேற்றுக்கு வந்து நிறைய பேர் வந்து நேற்று ஒரு ஃபங்க்ஷனுக்கு போன உறவுகளே, அது என் அது எங்கே போயிருக்கீங்க எங்கே போயிருக்கீங்கன்னு சொல்லி நிறையா கமெண்ட் வந்துருந்தது. நான் ஊருக்கு போனால் உங்களுக்கு தான் எங்கே போனால் எங்கே போனால் எங்கே போனான்னு எல்லாமே கேட்குறீங்க. நான் வந்து எங்கே போனேன்னா, எங்கள் பக்கத்தில் எப்பயுமே அது என் ஃப்ரெண்டு தான் அவள், சாந்தி. அவள் பேர் சாந்தி. வந்து என் ஃப்ரெண்டு. அவ நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுலேருந்து நானும் அவளும் வந்து பெஸ்ட் ஃப்ரெண்டு. எப்பவுமே எந்த சண்டை வரைக்கும் ஒரே ஒரு சண்டை கூட போட்டுக்கிறதில்ல, சின்ன மன கஷ்டம் கூட வந்தது கிடையாது. என்னன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு நாங்கள் நார்மலாக எப்பவும் மாதிரி இருப்போம் நாங்கள். அவங்க பொண்ணு வந்து இப்போ எங்களுக்கு அவள் தான் நான் வச்சுக்கிட்டு எப்பவுமே கொட்டை பொறுப்பேன். வருஷம் வருஷம் எனக்கு வந்துடுவா, யாருக்குமே போக மாட்டா. அவள் தான். அவள் வந்து பக்கத்து வீடு உறவுகளே. அவங்க வந்து அவள் வந்து அவங்க பொண்ணுக்கு வந்து கை நனைக்கிறது எப்படின்னா, பொண் மாப்பிள்ளை வீடு வந்து இவளை வந்து பொண்ணு பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு போய் பொண்ணு பிடிச்சிருக்கு, இவங்களுக்கும் வந்து மாப்பிள்ளை பிடிச்சிருக்கு. அதனால போயிட்டு அவங்க வீட்டில் சரி நான் எங்கள் பொண்ணை உங்க உங்களுக்கு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு கை நனைப்பாங்கன்னா சாப்பிட்றது. அது சாப்பிட்டு வர்றதுக்காக நாங்கள் போனோம் நேற்று. அதான் சாப்பிட்டு வரதுக்காக போனோம். நாங்கள் சாப்பிட்டு கை நனைச்சிட்டு வந்துட்டோம். அதான் எங்கள் ஊரில் வந்து கை நனைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. பாக்கு மாத்துறதுன்னா வந்து அப்புறம் வந்து பாக்கு மாத்துறதுன்னா பொண்ணு மாப்பிள்ளைக்கும் வந்து தேதி வைக்கிறது. நான் இந்த தேதிக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கு மாற்றுவாங்க. அது ஒரு நாள் இருக்குது. அது வந்து இன்னும் வந்து அடு இந்த மாதம் இல்லை, அடுத்த மாதம், இன்னும் ரெண்டு மாதம் இருக்குது கல்யாணத்துக்கு. இன்னும் மூணு மாதம் இருக்குது. அடுத்த மாதம் பாக்கு மாத்துறாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டாங்க. ஆனால் என்ன பேசிக்கிட்டாங்கன்னு தெரியல.
ஆனால் இந்த மாதத்துலேயே தான் மாற்றுறதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் நான் போய் வந்தேன். நான் எப்பவும் சொல்கிற மாதிரி கீரை வந்து பருப்பு எல்லாம் வெந்துருச்சு. எப்பவும் மாதிரி வந்து கீரை வந்து கொதி வருது பாருங்க, டக்குன்னு அப்படியே வந்து ஒரு கொதி ரெண்டு கொதியிலே வந்து கீரை எடுத்தணும். அப்போ தான் நமக்கு பசுமை மாறாத நல்லா இருக்கும் கீரை. நிறைய பேர் வந்து என் கமெண்டில் வந்து கோழி எப்படிக்கா இருக்குது, எப்படிக்கா இருக்குது, எப்படிக்கா இருக்குது, எப்படி சிஸ்டர் கோழி நல்லா இருக்கான்னு கேட்குறீங்க. இல்லைங்க, கோழி வந்து ஒன்றும் சரியில்லை, அதான் வேஸ்ட்டு தான் இந்த வாட்டி. நான் எதுவும் வீடியோ போடல. கோழி வந்து ரொம்ப வந்து நேற்று கூட ஒரு ஐம்பது கோழி அறுபது கோழி வந்து செத்து போச்சு. சுகுணா கம்பெனி தான், நாங்கள் வந்து கம்பெனியை மாற்றலான்னு தான் இருக்கோம். ஆனால் எங்களுக்கு ஒன்றும் செட் ஆகலை சுகுணா கம்பெனி வந்து. ஏன்னா வந்து கோழி அதிகமாக இழுக்குதுன்னு தெரிஞ்சு வந்து எடுக்காமே இருக்காங்க. கொஞ்சம் கூட ரெஸ்பான்ஸ் கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல. அதனால் வேறு கம்பெனிக்கு மாறலான்ட்டு இருக்கோம். அதுதான், அதனால நான் எதுவுமே நான் சொல்கிறது கிடையாது. நேற்று வந்து ஒரு இருபது பாக்ஸ் வந்து நேற்று கோழி ஏற்றிட்டு போயிருக்கிறாங்க. இருபதே பாக்ஸ் தான். மீதி இன்னும் ஆயிரத்தி ஐநூறு கோழி ரெண்டாயிரம் கோழி இன்னும் பண்ணையில் தான் இருக்குது. தினம் ஐம்பது ஐம்பது செத்துக்கிட்டு தான் இருக்குது, அறுபது செத்துக்கிட்டு தான் இருக்குது. நாங்கள் தூக்கி போட்டு புதைச்சிக்கிட்டு தான் இருக்கோம். என்ன பண்ணுறது, எங்கள் தலையெழுத்துன்னு நினச்சிக்கிட்டே போகிறேன் நான். அவ்வளோதான், அவ்வளோதான் உறவுகளே. தண்ணி வந்து இதை பாருங்க இழுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம கடைஞ்சிக்கலாம். தேவையான அளவு உப்பு. இவ்வளோ நாளாக வந்து நான் பட் மிளகாத்தூள் வந்து போட்டால் பட்டை மிளகாயும் தாளித்து கொட்டுவேன். இன்றைக்கி நான் கொட்டல, கடுகு மட்டும்தான். சில பேர் வந்து மிக்சியில் கடைவாங்க. மிக்சியில் கடையாத நான் அந்த இந்த மாதிரி மத்து வச்சு நம்ம ச மண் சட்டியில் வந்து கடைஞ்சி கீரை சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். உறவுகளே, ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதிகமாக கடைய வேணாம், ரெண்டு கடை கடைஞ்சா போதும். அவ்வளோதான் உறவுகளே, கடைஞ்சிட்டேன். இதே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க கீரை. வேணும்னாலும் நம்ம இன்னும் நைஸாக கூட கடைஞ்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இது போதும், எங்களுக்கு போதும். அவ்வளோதான் உறவுகளே. இதில் வந்து வடகம் இருந்து நீங்கள் போட்டு தாளிச்சிக்கிட்டீங்கனாலும் பெட்ரு தான், நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும். அவ்வளோதான் உறவுகளே. இங்கே பாருங்க கீரை கடைஞ்சாச்சு. எவ்வளோ வந்து பசுமையாக இருக்குது பாருங்க கீரை. இப்போ வந்து கீரையை வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். இங்கே பாருங்க உறவுகளே, சாதம் மண் பானையில் வந்து சாதம் வடிச்சாச்சு. அதுக்கப்புறம் கீரை இங்கே பாருங்க, பச்சை மாறாத எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க உறவுகளே. முருங்கைக்கீரைக்கு தொட்டுக்க வந்து சாத்துல சொல்லியிருப்பேன், அப்புறம் சொல்கிறேன்னு. இங்கே பாருங்க முருகளே, முட்டை தான் வேக வைக்க போகிறேன். முட்டை வந்து வேக வச்சு தாளிச்சிட்டா சூப்பராக இருக்கும். அதுதான் இதுக்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். அப்புறம் அப்பளம் சூப்பராக இருக்கும். ஓகே உறவுகளே, இதான் எங்கள் வீட்டில் இன்னைக்கு சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுங்கிறத மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.